நண்பர்களுக்கு வணக்கம். வெகு விரைவில் TET தேர்வு, அடுத்தடுத்த TNPSCயில் நடக்கக்கூடிய தேர்வுகள், அதே சமயம் காவல்துறையில் கிட்டத்தட்ட 14,000க்கும் மேற்பட்ட பணியிடங்கள், இப்படி டிஆர்பியில் வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கு காலி பணியிட விவரம் வந்து சேகரிச்சுக்கிட்டுறாங்க. தொடர்ந்து தேர்வுகள் வரப்போகிறது. புதிதாக தேர்வுக்கு தயாராகிறவங்களும் சரி, பணிக்காக காத்து கொண்டிருக்கிற நபர்களும் சரி, மேலும் உயர் பதவிகளுக்கு வேறு பணிகளுக்கு செல்லக்கூடிய நபர்களுக்கும் சரி, மிக ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம். ஆக தேர்வர்கள் தொடர்ந்து கவனமாக படிக்கிறது வந்து நல்லது. அந்த காலகட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. சரிங்களா? நான் தற்பொழுது ஒரு குறிப்பிட்ட வினாக்கள் வந்து, அதாவது உங்களுடைய பொழுதுபோக்கை பயனுள்ளதாக மாற்றிக்கங்க. செல்லை எடுத்தாவே எத்தனையோ விஷயங்களை வந்து தேடுறீங்க. உங்களுக்கு இந்த ஒரு 5 நிமிடங்கள் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் குறிப்பிட்ட வினாக்கள் வந்து சொல்கிறேன். நம்மளுடைய சேனலோட கம்யூனிட்டி பேஜில் வினாக்கள் கேட்கிறேன். அந்த வினாக்களுக்கு கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டவர் வந்து பதில் அளிக்கிறீங்க. அதில் எத்தனை பேர் வந்து சரியான பதில் அளிக்கிறீங்க, எத்தனை பேர் தவறான பதில் அளிக்குங்கிற விஷயம் வந்து தெரிய வருது. அதனால் நாம் எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயமும் அதன் மூலமாக தெரியுது. உங்களை அந்த ஒரு வினாவில் கூட ஒவ்வொரு வினாவிலையும் நீங்கள் எந்த மாதிரி இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தும். சரிங்களா? அந்த அடிப்படையில் இப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட வினாக்கள் சொல்கிறேன், கேள்விகளும் அதில் கேட்குறேன், பதில் கொடுங்க. இன்னா 40 எந்த யாப்பில் அமைந்துள்ளது? இன்னிசை வெண்பா. இனியவை 40 எக்காலத்தை சேர்ந்த நூல்? கிபி 5ஆம் நூற்றாண்டு. இனியவை 40இன் ஆசிரியர் யார்? போதஞ்சேந்தனார். இன்னா 40இல் மொத்தம் எத்தனை இன்னாத பொருட்கள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன? 164. திரிகடுகத்தின் ஆசிரியர் யார்? நல்லாதனார். திரிகடுகம் என்று குறிக்கப்படும் பொருள்கள் எத்தனை? அவை சுக்கு, மிளகு, திப்பிலி. திரிகடுகத்தின் ஒவ்வொரு பாடலிலும் எத்தனை கருத்துக்கள் எடுத்துரைக்கப்பட்டுள்ளன? 3. திரிகடுகத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன? 100. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? 101.
பழமொழி ஆசிரியர் யார்? மூன்றுறை அரையனார். பழமொழி நூலில் மொத்தம் எத்தனை பாடல்கள் இடம்பெற்றுள்ளன? 401. சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யார்? காரியாசான். சிறுபஞ்ச மூலம் எந்த சமயத்தை சார்ந்த நூல்? சமண சமயம். முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? 100. முதுமொழி காஞ்சி எந்த பாவகையால் ஆனது? குரட்டாலிசை வெண்பா. சரிங்களா? நிச்சயமாக ஒரு வினாக்கள் கூட உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் வந்து பார்த்துட்டு வாங்க. அன்றாட தகவல்களும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். நன்றி நண்பர்களே.